Hi friends and families, welcome to my channel. SBO new அப்டேஷன்ஸ்க்காக என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SBOவில் எந்த கேட்டகரியில் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபார்மை கொடுத்துருக்காங்க, வாங்க பார்க்கலாம். SBOவில் 3 கேட்டகரி கொடுத்துருக்காங்க ஒர்க் பண்ணுறதுக்காக. First digital content writer, next வந்து digital influencer and micro task அப்படின்ட்டு. இந்த ஃபஸ்ட்டு டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர், இந்த ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளாகு இல்லாட்டி வெப்சைட் ரைட்டர், ஓகேங்களா? ஸோ அதில் வந்து ஒரு கண்டென்ட்டை போடுறது தான் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்ணலாம் பார்க்கலாம். கூகுளில் உங்களோட ஐடியை லாகின் பண்ணிக்கோங்க. sboportal.org.in உங்களோட ஐடியை லாகின் பண்ணதும் இங்கே பாருங்கள், டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க மெனுவில். ஸோ அதை கிளிக் பண்ண உடனே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே இருக்கும். ஸோ இதில் வந்து என்னோடய நேம் இருக்குது, நெக்ஸ்ட்டு ஐடி இருக்குது, நெக்ஸ்ட்டு வந்து சூஸ் ஆப்ஷன் அப்படின்னு இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் அப்படின்னா இதுக்கு வந்து கம்பல்சரியாக லேப்டாப் இல்லாட்டி பிசி கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு நிறைய ஃப்யூச்சர்ஸை வச்சு நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அப்போ தான் இன்கமும் நிறையா கெயின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இதை நான் கிளிக் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து என்டர் your website URL கேட்குது. உங்கள்கிட்ட வெப்சைட் இருந்தால் வெப்சைட்டோட URL கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா பிளாகோட லிங்க் URL இங்கே கொடுங்க. எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். எங்கேருந்து காப்பி பண்ணிட்டு வரணும் அப்படின்னு உங்களோட பிளாக் இல்லாட்டி வெப்சைட்டுக்குள்ளார லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய பிளாக்குள்ளார நான் லாகின் ஆகிட்டேன். இப்போ லாகின் ஆனதும் மெயின் பேஜில் 3 லைன்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் மெனூஸ் நிறையா இருக்குது. ஸோ அதில் வந்து வியூ பிளாக், ஓகே, கீழே வந்து வியூ பிளாக்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிட்டிங்கன்னா ஃபுல் பிளாகோட ஃபுல் கண்டென்ட் டீட்டெயில்ஸ் இங்கே காட்டும். ஸோ மேலே வந்து பாருங்கள் 3 டாட் இருக்குது. ஸோ கார்னரில் அந்த டாட்டை கிளிக் பண்ணிட்டிங்கன்னா அங்கே பாருங்கள் ஷேருங்கிற ஆப்ஷன் இருக்குது. இந்த ஷேரை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேரை கிளிக் பண்ணதும் நம்ம பிளாகோ வெப்சைட்டோட லிங்க் இருக்கும், அதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணதும் இப்போது நம்மளோட ஐடிக்குள்ளார வந்துடலாம். ஸோ ஐடியில் வந்து இதை பிளாகோட URL paste பண்ணியாச்சு, ஓகேங்களா? ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்டுன்னு காட்டும், பேஸ்ட் பண்ணால். நெக்ஸ்ட்டு வந்து வெப்சைட்டோட நேம், உங்களோட வெப்சைட்டுக்கு நீங்கள் என்ன நேம் கொடுத்துருக்கீங்க, ஹெட்டிங் என்ன கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ என்னோடய பிளாக்கு நான் என்ன ஹெட்டிங் கொடுத்துருக்கேன்னு காட்டுறேன். இப்போ என்னோடய ஹெட்டிங் வந்துட்டு ரோஸ் ஆன்லைன் அப்படின்னு கொடுத்துருக்கேன். உங்களோட வெப்சைட் இல்லாட்டி உங்களோட பிளாகுக்கு என்ன கொடுத்துருக்கீங்கன்னு பார்த்துட்டு அதே மாதிரி இங்கே டைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் இப்போ இங்கே என்ன கேட்குறாங்க, என்ன கேட்டகரியில் நீங்கள் பிளாக் இல்லாட்டி வெப்சைட்டை யூஸ் பண்ண போகிறீங்க இல்லை போஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ட்டு. நான் இங்கே வந்து ஜென்ரலாக என்ன ட்ரெண்ட் ஆகிட்ருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் இங்கே டாப்பிக்கை நான் போடுவேன் அப்படின்னு நான் போடுறேன். நீங்கள் என்ன டாபிக் இல்லாட்டி ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை டீச்சிங் லைனில் இருக்கலாம், என்னவா இருக்கோ நீங்கள் என்ன டாபிக் நீங்கள் உங்களோட பிளாக் இல்லாட்டி வெப்சைட்டில் போடுறீங்களோ அதை இங்கே மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு எந்த டேட்டில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க உங்களோட பிளாக் இல்லாட்டி வெப்சைட்டு எந்த டேட்டில் அப்படின்னு. என்னோடய பிளாகில் எப்போவுமே ஸ்டார்ட் பண்ண உடனே நம்ம ஒரு பிளாகை கண்டென்ட் போட்டிருப்போம், ஓகேங்களா. ஸோ நான் வந்து லாஸ்ட்டாக நம்ம என்ன போட்டிருக்கோமோ, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன போட்டோமோ அந்த டேட்டை நான் பார்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் இங்கே வந்து சாட்டர்டே 10ஆம் தேதி நான் கொடுத்துருக்கேன் ஆகஸ்ட்டு. ஸோ அதை நான் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். நீங்களும் போய் சர்ச் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே ஒரு வீடியோ போட்டிருப்பீங்க இல்லையா, ஒரு கண்டென்ட் போட்டிருப்பீங்க இல்லையா, அங்கே போய் பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு டைமிங், அப்ராக்சிமேட்டாக டைமிங்கை வந்துட்டு மென்ஷன் பண்ணிக்கோங்க. செட்டுன்னு கொடுத்துருங்க.
நெக்ஸ்ட் இங்கே வந்துட்டு போஸ்டிங் டிவைஸ் அப்படின்னு காட்டுது. போஸ்டிங் டிவைஸ் அப்படின்னா எந்த டிவைஸில் நீங்கள் போஸ்ட் லேப்டாப்பாக இல்லை பர்சனல் கம்ப்யூட்டராக, இந்த ரெண்டில் இருந்தால் மட்டுமே நீங்கள் இதை சூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி சூஸ் பண்ண வேண்டாம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு இங்கே எத்தனை போஸ்டிங் நீங்கள் வந்து போடலாம், நீங்கள் எத்தனை போஸ்டிங் வீக்லி போடுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்ராக்சிமேட்டாக 3 to 10க்குள்ளார நீங்கள் போடலாம். நான் 6ன்னு இங்கே கொடுக்குறேன். கொடுத்துட்டு இங்கே சப்மிட் பண்ணிடலாம். சப்மிட் பண்ணிவிட்டு சப்மிட் ஆயிருச்சா இல்லையா அப்படிங்கிறது எப்படி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் வந்துட்டு உங்களோட ஐடியை லாக் அவுட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணதும் அந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே வந்து அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்குது. அதில் நேம், உங்களோட profile ID, job option, content writer, status பெண்டிங்குன்னு வரும்.
பெண்டிங் ஸ்டேட்டஸ் ஆக்டிவ் இல்லாட்டி ரிஜெக்ட் அப்படிங்கிறது நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் தருவாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.